இரத சப்தமி பெருவிழா என்று ஒரு விழா உண்டு இந்து சமயத்திலே பொதுவாக. இது என்ன விழா என்றால், சூரியன் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் உலா வருவதாக அப்படிப்பட்ட ஒரு விழா அது. இது திருப்பதியிலே சிறப்பாக கொண்டாடுவதாக சொல்கிறார்கள். இங்கே திரு ஆவடுதுறையிலே கோமுக்தீஸ்வரர் ஆலயம் என்று சொல்வோம், மாசிலாமணி ஈஸ்வரர் என்று. அந்த ஆலயத்திலே பத்து நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது, எட்டாம் தேதியிலிருந்து பதினேழு ஜனவரி வரை. இதில் வந்து சிறப்பாக பன்னிரெண்டாம் தேதி ஞானசம்பந்த பெருமானுக்கு ஆயிரம் பொற்காசுகளை பெருமான் கொடுத்தார் அல்லவா, அந்த விழா போற்றுதல் விழா நடக்கிறது. அன்று காலை வீதி உலா வந்த பிறகு ஞானசம்பந்த பெருமான் பெருமானிடம் வந்து அந்த போற்றி பரவி திருப்பதிகம் பாடிய பிறகு நாலு இசை கலைஞர்களுக்கு ஓதுவா மூர்த்திகளுக்கு குருமகா சன்னிதானம் அவர்கள் திருவாவடுதுறை தலா ஐயாயிரமும் அவர்களை கௌரவித்து ருத்ராட்ச மாலை சால்வையெல்லாம் அணிவித்து அப்படி ஒரு போற்றுதல் விழா மிகவும் சிறப்பாக நடக்கும். பதினைந்தாம் தேதி இரவு தியாகரே தியாகேச பெருமான் அங்கே தேரிலே ஏறுவது. பதினாறாம் தேதி காலை ஏழு மணிக்கு தேர் வடம் பிடித்தல் நடக்கிறது. பதினேழாம் தேதி பகல் ஒன்றையிலிருந்து ரெண்டு மணி வரை அந்த ரத சப்தமி தீர்த்தவாரி அங்கே திருக்குளத்திலே நடக்கும். அன்பர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இறையர்களுக்கு ஆளாகுங்கள். அதுவும் திருவாவடுதுறை பொருள் கொடுக்கக்கூடிய இடம். சிவாய நம. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.